வணக்கம் மகளே. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் இந்திரா நகர் பகுதியில் வசித்து வருபவர்தான் சௌரப் ராஜ்புத். இவருக்கு இருபத்தி ஒன்பது வயதாகிறது. இவர் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் முஸ்கான். இவர்கள் இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் தான் இவர்களுக்கு திருமணமும் நடந்திருக்கிறது. முஸ்கான் மீதுள்ள காதலுக்காகவே தன்னுடைய வெளிநாட்டு வேலையை ராஜ்புத் கைவிட்டாராம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த காதல் தம்பதிகளுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. ஆனாலும் முஸ்கானுக்கு ராஜ்புத்தின் நண்பரான சாகுல் தன்னை விட இரண்டு வயது குறைவான சாகுல் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அதுவே நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. மனைவியின் இந்த கள்ளக்காதல் விவகாரம் ராஜ்புத்துக்கு தெரிய வந்தும் இருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜ்புத் மனைவியையும் கண்டித்தும் இருக்கிறார். இதனால் தம்பதிகளுக்குள் அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டுள்ளது. கடைசியில் விவாகரத்து வரையும் சென்றுவிட்டது. எனினும் தன்னுடைய பெண் குழந்தையின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ராஜ்புத் மறுபடியும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லண்டனுக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். ஆறு வயது மகளின் பிறந்தநாள் என்பதால் அதில் கலந்து கொள்வதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி லண்டனிலிருந்து ராஜ்புத் மீண்டும் இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். கணவர் வெளிநாட்டிலிருந்து வந்துவிட்டதால் முஸ்கானும் அவருடைய கள்ளக்காதலும் பதறி போயிருக்கிறார்கள். ஒருவேளை மீண்டும் அவர் லண்டனுக்கு செல்லாவிட்டால் தாங்களுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்குமே எனவும் நினைத்திருக்கிறார்கள். இதனால் ராஜ்புத்தை கொலை செய்ய முடிவும் செய்திருக்கிறார்கள். இதற்காக ராஜ்புத்துக்கு கடந்த மார்ச் மாதம் நான்காம் தேதி சாப்பாட்டில் தூக்க மாத்திரையை கலந்து தந்திருக்கிறார் முஸ்கான். ராஜ்புத்தும் அதை சாப்பிட்டுவிட்டு அசதியில் தூங்கிவிட்டார். அப்போது கள்ளக்காதலர்கள் இருவருமே சேர்ந்து கூர்மையான ஆயுதங்களால் ராஜ்புத்தை கொடூரமான முறையில் கொலையும் செய்திருக்கிறார்கள். பிறகு சடலத்தை மறைக்க அதை துண்டுகளாக வெட்டவும் முயன்றுள்ளனர். தன்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவரின் உடலை பதினைந்து துண்டுகளாக வெட்டியிருக்கிறார் அவருடைய மனைவி. அதன் பிறகு கள்ளக்காதலன் கத்தியால் ராஜ்புத்தின் இதயத்தையும் குத்தியதும் மனைவி அவரது தொண்டையை அறுத்தும் உள்ளார். கைகளை தனியாக வெட்டியும் இருக்கிறார்கள். வெட்டப்பட்ட உடல் பாகங்களை வீட்டிலிருந்த ட்ரம்மிலும் போட்டிருக்கிறார்கள். பிறகு சிமெண்ட் கலவையை கொட்டி உடல் பாகங்களை ட்ரம்மிலேயே போட்டு மூடியும் விட்டிருக்கிறார்கள். மறுநாள் தன் மீது எந்தவிதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அக்கம் பக்கத்தாரிடம் இங்கு வெயில் அதிகமாக இருப்பதால் நானும் என்னுடைய கணவனும் மணாலிக்கு டூர் செல்ல இருப்பதாக கூறியிருக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து கொண்டு இமாச்சல் பிரதேசத்துக்கு ஜாலியாக அவர் டூரும் சென்றிருக்கிறார். அப்படி போகும்போது இறந்து போன தன் கணவனின் செல்போனையும் கையோடு எடுத்து சென்றிருக்கிறார். அங்கு சென்று தன்னுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மெசேஜ் அனுப்பியும் இருக்கிறார். அவர்கள் அங்கு எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அனுப்புமாறும் கேட்டிருக்கிறார்கள். அங்குதான் அவர்களுக்கு பெரிய சிக்கலும் ஏற்பட்டிருக்கிறது. அவர் எந்தவிதமான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அனுப்பவில்லை. அதன் பிறகு அவருடைய பெற்றோர்களும் உறவினர்களும் அவரிடம் பேசுவதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. சில நேரங்களில் ரிங் போயும் கூட அந்த செல்போனை அவர் எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவருடைய பெற்றோர்கள் உடனடியாக போலீசாரிடம் புகாரும் அளித்தனர்.
எனவே இது குறித்து விசாரிப்பதற்காக ராஜ்புத் வீட்டிற்கு போலீசார் சென்றிருக்கிறார்கள். அங்கே கதவு பூட்டப்பட்டு இருக்கிறது. இதனால் அக்கம்பக்கத்தாரிடம் விசாரித்த போது அவர்கள் டூர் சென்றிருப்பதாக கூறியும் இருக்கிறார்கள். மேலும் முஸ்கானுடைய நடவடிக்கையில் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இதன் பிறகுதான் போலீசார் அவருடைய மனைவியான முஸ்கானையும் அவருடைய கள்ளக்காதலான சாகுல் என்பவரையும் தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் ராஜ்புத்தை கொடூரமாக கொன்றதை அவர்கள் வாக்குமூலமாக தந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு சிமெண்ட் கலவையால் மூடப்பட்டிருந்த ட்ரம்மை திறக்க போலீசார் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு மணி நேரமாக முயற்சித்தும் அந்த ட்ரம்மை அவரால் திறக்க முடியவில்லை. இதற்காக வீட்டிலிருந்து அந்த ட்ரம்மை ஒரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு பிணவரைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு துளையிடும் இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த ட்ரம்மையும் உடைத்திருக்கிறார்கள். அதில் ராஜ்புத்தின் சிதைந்த உடல் பாகங்களையும் வெளியே எடுத்திருக்கிறார்கள். இப்போது முஸ்கான் அவருடைய கள்ளக்காதலான சாகுல் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டும் இருக்கிறது. இருவருமே போலீசின் கஸ்டடியில் தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் தற்போது தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.